கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் யாத்திராகமம் 14:13. நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். Exodus 14 verse 13. Stand still and see the salvation of the Lord, which he will accomplish for you today. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வனாந்தரத்தின் வழியாய் கானானை நோக்கி பயணம் செய்கிறார்கள். எகிப்தியர் மீண்டுமாய் அவர்களை தொடருகிறார்கள். பார்வோனின் சேனை தொடருகிறது. மீண்டுமாய் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திற்கு அடிமையாய் கொண்டு செல்ல. முன்னால் செங்கடல், பின்னால் எகிப்திய சேனை. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிடுகிறார்கள். கர்த்தர் அற்புதமாய் பதில் அளித்தார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை இன்று நமக்கு தருகிறார். கர்த்தர் அற்புதமாய் செங்கடலை பிளக்கச் செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அதிசயமாய் கடலை கடந்து அக்கறை சென்றார்கள். கடலின் நடுவே மாட்டிக்கொண்ட எகிப்திய சேனை அழிந்து போனது. ஜெய கர்த்தராய் இயேசு யெகோவா நிசியாய் வெற்றி சிறந்தார். ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். இன்று நமக்கும் கர்த்தர் ஜெயம் தருவார். எந்த காரியத்தில் கர்த்தரை நோக்கி ஜெபத்தோடு வெற்றிக்காக ஜெயத்திற்காக காத்திருக்கிறோம், இன்று அந்த காரியத்தில் நமக்கு ஜெயத்தை தருவதாக கர்த்தர் வாக்களிக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை முழுவதுமாய் விசுவாசிப்போம். ஆம், கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். அல்லேலூயா. எங்களுக்கு இரட்சிப்பை கொடுக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய நாட்டின் கிராமங்களுக்காக ஸ்தோத்திரம். அதில் வசிக்கிற ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம். மலை பகுதிகளிலே கிராம மக்களுக்கு தேவையான நீர், ரோடு, மருத்துவமனை வசதிகள் செய்து கொடுக்கப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். மத்திய மாநில அரசுகள் அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க கிருபை செய்யும். மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்பட கிருபை செய்யும். பள்ளிகள் திறக்கப்படட்டும், பிள்ளைகள் படிக்கட்டும், ஞானத்தின் ஆவியினால் பிள்ளைகள் நிரப்பப்படட்டும். ஒரு கிராமத்திற்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் அந்தந்த கிராமங்களில் செய்து கொடுக்கப்பட உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்கிறதற்காக நன்றி. பதில் கொடுக்க போகிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.